Sabarimala ஐயப்பன்னா ஒரு பிரம்மச்சாரி, அதாவது தன் வாழ்நாள் முழுசும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சோன்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஐயப்பனோட அச்சன் கோவில்ல பூரணி புஷ்கலை என்ற பெண்களை கல்யாணம் பண்ணிருக்க கோலத்தை பார்த்தா அவர் பிரம்மச்சாரியா இல்ல கல்யாணம் ஆனவரான்னு நமக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. ஆனா இந்த உண்மையை தாண்டி சுவாமி ஐயப்பனை பத்தின ஒரு மிகப்பெரிய ரகசியம் தென்னிந்தியாவிலேயே ரொம்ப கம்மியான பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஐயப்பன் துறவியா இல்ல குடும்பஸ்தனா, இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன, இதோட வரலாறு என்ன, ஐயப்பன் நிஜமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா இல்லைன்னா சபரிமலை ஐயப்பன் வேறையா, அப்போ மத்த சாஸ்தா கோவில்கள்ல இருக்கிறது யாரு? சரி, இன்னைக்கு நம்ம ஐயப்பன் மனவாழ்வு பத்தின எல்லா சந்தேகத்தையும் விரிவா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐயப்பன் சுவாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சுவாமியே சரணமையப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க. சபரிமலையை நம்பி விரதம் இருக்கிற கோடிக்கணக்கான பக்தர்கள் சொல்ற ஒரே ஒரு விஷயம், ஐயப்பன் ஒருபோதும் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை. இதுக்கு ஆதரவா இருக்கிற கதையும் சத்தியமும் ரொம்ப வலிமையானதுன்னு தான் சொல்லணும். ஐயப்பனோட பிறப்புக்கு காரணமே மகிஷியை கொல்லத்தான். தேவர்களுக்கு தொந்தரவு கொடுத்த மகிஷிய சிவனுக்கும் மோகினிக்கும் பிறந்த ஒரு குழந்தையால மட்டும்தான் அழிக்க முடியும்னு வரம் இருந்தது. மகிஷிய வதம் செஞ்ச பின்னாடி ஐயப்பன் தான் பிறந்த நோக்கத்தை முடிச்சதால மறுபடியும் தெய்வலோகத்துக்கே போகலான்னு முடிவு செய்யறாரு. அப்போ அந்த இடத்துல சுவாமி ஐயப்பனால வதம் செய்யப்பட்ட மகிஷி சாபம் நீங்கி ஐயப்பன் முன்னாடி தோன்றி ஐயப்பனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேக்குறாங்க. ஆனா ஐயப்பன், நான் ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரியா இந்த உலகத்துல இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், இப்ப உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஆனா நான் உனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கறேன். வருஷ வருஷம் சபரிமலைக்கு வர பக்தர்கள்ல எப்போ யாருமே கன்னி ஐயப்பனா இல்லாம போறாங்களோ அந்த வருஷம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஒரு நாள் வராதுன்னு ஐயப்பனுக்கு தெரியும். ஏன்னா அவர் மேல சத்தியம் எடுத்துட்டு புதுசா விரதம் எடுத்து வர பக்தர்கள் எப்பவும் இருப்பாங்க. அதனாலதான் மாளிகைப்புறத்தம்மன் இன்றும் சபரிமலைக்கு பக்கத்திலேயே கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வரலாறு சொல்லுது. இதுதான் சபரிமலை ஐயப்பனோட பிரம்மச்சரியத்துக்கு அடிப்படை. சபரிமலைக்கு நம்ம மாலை போட்டு விரதம் இருக்கும்போது 41 நாள் பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். எந்த ஒரு சௌகரியமும் பார்க்காம பக்தி மட்டும்தான் இருக்கணும். நாம ஏன் பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும்னா, நாம யாரை தேடி போறோமோ அந்த ஐயப்பனே ஒரு பிரம்மச்சாரி. அவரை போலவே நாமும் இருக்கணுங்கிறது தான் அடிப்படை விதி. அந்த 41 நாளும் ஒரு பக்தன் தன்னோட உள்ளத்தையும் உடலையும் கட்டுப்படுத்த கத்துக்கிறான். இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். இவ்வளவு உறுதியா அவர் பிரம்மச்சாரியா இருக்கும்போது மீதி இருக்கிற ஐயப்பனோட மற்ற கோவில்கள்ல இருக்கிற பூரணை புஷ்கலை யாரு? இங்கேதான் ரகசியம் ரொம்ப ஆழமா போகுது. சபரிமலையை தவிர கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஐயப்பனுக்காக நிறைய கோவில்கள் இருக்கு. ஆனா அந்த கோவில்கள்ல ஐயப்பனை ஐயப்பன்னு சொல்றதை விட சாஸ்தா இல்லைன்னா தர்ம சாஸ்தான்னு சொல்றதுதான் அதிகம். இந்த சாஸ்தா கோவில்கள்ல நீங்க போய் பார்த்தா அங்க சாஸ்தா தன் ரெண்டு மனைவிகளான பூரணை மற்றும் புஷ்கலை கூட சேர்ந்துதான் உட்கார்ந்திருப்பாரு. யார் இந்த பூரணை புஷ்கலை தேவியர்? இவங்க ரெண்டு பேருமே நம்ம ஐயப்பனோட ஒரிஜினல் ஸ்வரூபம்னு சொல்லப்படுற சாஸ்தாவோட மனைவிகள். பூரணை இவங்க பூர்ணங்கிற வார்த்தையில இருந்து வந்தது. பூர்ணம்னா முழுமை. இவர் பக்தர்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் நிறைவையும் கொடுக்கிற சக்தி.
புஷ்கலை அப்படின்னா இவங்க புஷ்டிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. புஷ்டினா வளர்ச்சி அல்லது சக்தி. இவர் பக்தர்களுக்கு கல்வி, வீரம், உடல் ஆரோக்கியம் மற்றும் நல்ல சன்னதியை கொடுக்கிற சக்தி. இந்த ரெண்டு சக்திகளும் சாஸ்தாவோட சேர்ந்திருக்கும் போது அவர் பக்தர்களுக்கு வாழ்க்கையில தேவையான எல்லா செல்வத்தையும், உடல் பலத்தையும், மன நிறைவையும் கொடுக்கிற கடவுளா பார்க்கப்படுறாரு. கேரளாவில 5 முக்கிய சாஸ்தா கோவில்கள் இருக்கு. இத பஞ்ச சாஸ்தா ஆலயங்கள்னு சொல்வாங்க. ஆரியங்காவு, இங்க சாஸ்தா சிறு பையனாக இருக்கிறாரு. குளத்துப்புழா, இங்க சாஸ்தா ஒரு குடும்பஸ்தரா இருக்கிறாரு, அதாவது பூரணை புஷ்கலை கூட. அச்சன்கோவில், இந்த கோவில்ல தான் சாஸ்தா ஒரு முழு குடும்ப தலைவனா பூரணை புஷ்கலை தேவியரோட கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. காந்தமலை, இது இப்போ அவ்வளவு பிரபலம் இல்ல. சபரிமலை, இங்கதான் அவர் துறவியா பிரம்மச்சரியா இருக்கிறாரு. இந்த கோவில்களை பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவா புரியும். ஐயப்பனோட பிறப்பும் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இல்ல, பல ரூபங்கள்ல இருக்கு. இப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி எழும், சபரிமலையில பிரம்மச்சாரி, அச்சங்கோவில்ல மனைவி கூட, இது எப்படி சாத்தியம்? இங்கேதான் அவதாரம், அதுக்கப்புறம் மூலஸ்வரூபம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை பத்தி நாம புரிஞ்சுக்கணும். சாஸ்தா மூலஸ்வரூபம். சாஸ்தா ஹரிஹரபுத்திரன் அப்படின்னு அழைக்கப்படுவாரு. அதாவது சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த உருவம். புராணங்கள் படி இவர் உலகம் தோன்றிய போதே தர்மத்தை நிலைநாட்ட பிறந்த ஒரு தெய்வீக சக்தி. இந்த சாஸ்தா தான் ஆரம்பத்திலிருந்து பூரணை புஷ்கலை தேவியரோட சேர்ந்து இந்த உலகத்துல தர்மத்தை காத்து வராரு. ஆனா சபரிமலை ஐயப்பன் அப்படி இல்ல. அவர் சாஸ்தாவோட ஒரு தற்காலிகமான குறிப்பிட்ட அவதாரம். அதாவது மகிஷிய வதம் செஞ்சு பந்தளத்து ராஜாவின் மகனா வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக பூமிக்கு வந்தவர். மகிஷியை அழிச்ச பிறகு மணிகண்டன் தன்னோட அவதாரம் நோக்கம் முடிஞ்சதுன்னு உணர்ந்தாரு. தான் வளர்ந்த ராஜபோக வாழ்க்கையை துறந்து ஒரு துறவியா தர்மத்தோட காவலனா காட்டுக்குள்ள போய் தவம் செஞ்சு மக்கள் நன்மைக்காக அங்கேயே நிலைச்சிட்டாரு. அதனால பந்தளத்து மகனா பிறந்த மணிகண்டன் ஒருபோதும் கல்யாணம் பண்ணிக்கல. அவர் தன்னோட அவதார நோக்கத்தை ஒரு துறவியின் ரூபத்துல முடிச்சாரு. ஆனா அவர் யார்? அவர் சாஸ்தா. அந்த சாஸ்தா ஏற்கனவே பூரணை புஷ்கலைன்னு ரெண்டு மனைவிங்க கூட சந்தோஷமா முழுமையா இருக்காரு. அதனால ஒரு பக்தன் ஐயப்பன் ரூபத்துல வணங்கும் போது தான் பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கிறான். அதே பக்தன் சாஸ்தா ரூபத்துல வணங்கும் போது தன்னோட குடும்ப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் முழுமையடையணும்னு வேண்டிக்கிறான். ராமரும் கிருஷ்ணரும் விஷ்ணுவோட அவதாரங்கள். ராமர் ஒரு பிறவியில ஒரே ஒரு மனைவி கூட வாழ்ந்தாரு. கிருஷ்ணர் பல மனைவிகளோட வாழ்ந்தாரு. அவதாரம் எடுத்த நோக்கம் காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை முறையும் மாறுது. அதே மாதிரிதான் சாஸ்தா தன்னோட அவதாரமான மணிகண்டன் மூலமா பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சாரு. இந்த திருமண கதைக்கு இன்னொரு சுவாரஸ்யமான பின்னணியும் இருக்கு. அது நம்ம மதுரை பாண்டியர்கள் வரைக்கும் போகுது. சில ஐதீகங்களின்படி பூரணை மற்றும் புஷ்கலை ஆகிய இருவரும் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னனோட மகள்களாம். பாண்டிய மன்னர் கேரளா பகுதிகளில் நடந்த ஒரு பெரிய போர்ல சாஸ்தாவோட உதவியை நாடினாராம். அந்த போர்ல சாஸ்தா வெற்றி பெற உதவியதால நன்றி கடனா தன்னோட 2 மகள்களையும் சாஸ்தாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். இந்த கதை ஐயப்பன் வழிபாடும் சாஸ்தா வழிபாடும் வெறும் கேரளத்தோட மட்டும் நிக்காம நம்ம தமிழ்நாட்டோட தெற்கு பகுதி வரைக்கும் பரவி இருக்குங்கிறத தெளிவா காட்டுது. அது மட்டும் இல்லாம சில கதைகள்ல பூரணை புஷ்கலை தேவியரை ஞானம் மற்றும் கிரியை ஆகிய சக்திகளாகவும் சொல்றாங்க. ஞானம்னா அறிவு, கிரியைனா செயல்பாடு. ஞானமும் சரியான செயல்பாடும் சேர்ந்தாதான் ஒரு வாழ்க்கை தர்மமா இருக்கும். அதனாலதான் தர்மசாஸ்தா இந்த 2 சக்திகளையும் தன்னோட மனைவிகளா வச்சிருக்காரு. சபரிமலை கோவில்ல இருக்கும் ஐயப்பன் சிலைய யார் செதுக்குனாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம புராணங்கள்ல சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, மகாவிஷ்ணுவோட அவதாரமான பரசுராமர் தான் சாஸ்தாவுக்காக சில கோவில்களை நிறுவினார். அதுல சபரிமலை சிலையும் ஒண்ணு. மணிகண்டன் தன்னோட அவதாரத்தை முடிச்சிட்டு அங்கேயே ஜோதி வடிவில ஐக்கியமான பிறகு பந்தளத்து ராஜாவுக்கு ஐயப்பன் ஒரு உத்தரவு கொடுத்தாரு. நீ சபரிமலையில எனக்கு கோவில் கட்டு, அந்த கோவில்ல தவம் செஞ்சு பிரம்மச்சாரியா நான் இருக்கும் ரூபத்தை பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரியே அந்த இடத்துல பரசுராமர் வந்து ஐயப்பனை ஒரு பிரம்மச்சாரி ரூபத்துல பிரதிஷ்டை பண்ணினார்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த சிலையை பார்க்கும்போது அதுக்கு தனிப்பட்ட வைராக்கியமும் புனிதமும் கிடைக்குது. ஆனா அதே பரசுராமர் செதுக்குனாதா சொல்லப்படுற மத்த சாஸ்தா கோவில்கள்ல அந்த சாஸ்தா பூரணை புஷ்கலை கூட சேர்ந்து இருக்கிறாரு. அதாவது பரசுராமர் ஒவ்வொரு இடத்தோட தேவைக்கேத்த மாதிரி சாஸ்தாவோட ஒவ்வொரு ரூபத்தையும் செதுக்கி அதை நிலநிறுத்தி இருக்கிறாரு. சபரிமலை அமைஞ்சிருக்க இடமும் அதோட காட்டு பகுதியும் தவமும் விரதமும் செய்ய ஏற்ற இடம். அதனால அந்த இடத்துல ஐயப்பனோட துறவி கோலம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். சபரிமலை ஐயப்பன் துறவி கோலத்துல தனிமையா இருக்கும் மணிகண்டன் என்ற அவதார மூர்த்தி. அதனாலதான் அவர் நம்ம கிட்ட பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க சொல்றாரு. ஆனா அவரோட மூல ஸ்வரூபமான தர்மசாஸ்தா குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான பூரணை மற்றும் புஷ்கலை என்ற 2 சக்திகளோட சேர்ந்து அருள் பாலிக்கும் குடும்பஸ்தர். இந்த 2 ரூபங்களுமே ஒரே கடவுளோட 2 பக்கங்கள் தான். உங்க வாழ்க்கையில இருந்து எப்போ நீங்க உலக ஆசைகள் எல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க கடவுளை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்க சபரிமலை ஐயப்பனை வணங்கலாம். இல்ல உங்க வாழ்க்கையில எல்லாமே பூரணமா நிறைவா இருக்கணும், செல்வமும் நல்ல சன்னதியும் ஆரோக்கியமும் வேணும்னு நினைச்சா நீங்க பூரணை புஷ்கலை சமேத சாஸ்தாவை வணங்கலாம். ஆக ஐயப்பனோட கல்யாணம் குறிச்சு எந்த ஒரு சர்ச்சையும் நமக்கு தேவையில்லை. ஒரு பக்தனை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த ரூபத்துல நமக்கு அருள் கொடுத்தாலும் அவர் நம்ம ஐயப்பன் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.